எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, எப்போ அந்த ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும், அதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கார்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, two of cups, eight of wands, nine of wands, three of pentacles, six of swords, the moon, king of cups, two of swords, ten of pentacles வந்திருக்கு. மகாதேவர் ஆரக்கிள் டெக்ல இருந்து ஃபேமிலி எமோஷ்னல் சப்போர்ட் அப்படின்றது வந்திருக்குங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, your family requires more emotional support than financial அப்படின்றது வந்திருக்கு. Spend time with your family. And இன்னொரு கார்டு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, on nine eighteen twenty seven of this month or next month take your brother or brothers like persons help அப்படின்றது வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ பார்க்குறவங்க எந்த ஏஜ் குரூப் வேணாலும் இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்லணும் அப்படின்னா, ஃபேமிலி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கலாம், செகண்ட் ஒர்க் சுச்சுவேஷனில் இருக்கலாம், தேர்ட் வந்து லவ் சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஸோ எப்படி இந்த ஓவராலாக இந்த சார்ட் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, அதை நோக்கி நீங்கள் வந்து ஒரு சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சிலருக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்போ அந்த கமிட்டடாக ஆகும், டென் ஆஃப் பென்டக்கிள்ஸாக மாறும், அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி உங்கள்கிட்ட இருக்குது. எப்போ உங்கள் கால் மெசேஜ் கம்யூனிகேஷன் எப்போ நடக்கும், ஒரு நெக்ஸ்ட் மூமெண்ட் உங்களால் பண்ண முடியலை உங்களுக்கு வருது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதர் திங், நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் வந்து வாட்டர் சைன் இருக்கிறதுக்கும் நைன் சீரீஸ் இருக்கிறதுக்கும் உங்கள் பிறவி எண், உங்களுடைய விதி எண் ஒன்பது நம்பர் வர்ற மாதிரி இருக்கிறதுக்கும், அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் திசை புத்தி நடந்துட்டு இருக்கிறதுக்கும், சிலருக்கு வந்து செவ்வாய் வந்து அதிக பலமாகவும் சிலருக்கு வந்து செவ்வாய் வந்து ஒரு பலவீனமாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பில் இருக்குது. நீங்கள் வந்து முருகன் டெம்பிள் போயிட்டு வாங்க, எவ்ரி டியூஸ்டே போயிட்டு வாங்க. இப்போ வந்து கன்சிஸ்டிவ் இது இது சூரசம்ஹாரம் இந்த இது வருது. விரதம் நீங்கள் இருக்கிறதுனா இருக்கலாம். நீங்கள் நினைச்ச பிரார்த்தனைகள் வந்து கண்டிப்பாக முருகர் பெருமான் மூலியமாக உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இங்கே வந்து எஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓவராலாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். இங்கே வந்து ஒரு எப்படி இருக்குன்னா ஒரு போராட்டங்கள் நிறைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே ஜெயிப்பீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து ஒரு ஒரு ஹைலைட்டாக எனக்கு தெரியுது. எப்படி இருக்குது லாஸ்ட் அப்படின்னா, ஈவன் தோ அங்கே கிளாரிட்டி இல்லை, வந்து ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, ஒரு பயம் இருக்குது, இல்லை வந்து கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த டிலே பீரியட் முடிஞ்சு நீங்கள் நினைக்கிற விஷயம் அங்கே நடக்குங்க. ஸோ ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து அந்த பர்சன் மூலயமா நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஃபேமிலி வைஸில் இருக்கீங்க, ஃபேமிலியில் இருக்கீங்க, உங்களோட க்ரோத் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கலாம், உங்களுடைய ஒர்க்கிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதனால உங்கள் ஃபேமிலியை வந்து ஒரு ஒரு செகண்டரியாக ஒரு ப்ரையாரிட்டி நீங்கள் கொடுத்துட்டு இருக்கலாம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய பிரதர் அண்ட் சிஸ்டர் உங்களுடைய அந்த லவ் அண்ட் சப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்றது அங்கே கம்மியாக இருக்கலாம். இல்லை உங்களுடைய ஒரு கேரிங் அப்படின்றது அங்கே கம்மியாக இருக்கலாம். கம்பேரிங் உங்களுடைய ஒர்க்கிங் சைடில், உங்களுடைய ஃபினான்ஸ் சைடில் நீங்கள் அதிகமாக அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா இங்கேயும் அந்த ஈக்குவலண்ட் ரெஸ்பான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி அங்கே வருது. ஓவரால் நீங்கள் ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் உங்களுக்கு கொடுங்க. ஈவன் தான் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் அங்கே வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுங்க, ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு பாயிண்ட் வருது. அதிகமாக கன்ஃபியூஷன் வேணாம். இங்கே வந்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம், ஸோ உங்களுக்கு வந்து எங்கே போய் அதை ரீச் முடியும், எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு அப்பப்போ வந்து போகுது. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணுற ப்ரேயர், நீங்கள் நம்புகிற அந்த ட்ரஸ்ட் மூலியமாக தான் இங்கே வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொண்டு வர முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விட நீங்கள் வந்து ஜாஸ்தியாக அந்த மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் வைக்கணும். நீங்கள் பண்ணுற விஷயத்துக்கு வந்து அதிகமான நம்பிக்கை பிரபஞ்சம் மூலியமாகவும் உங்கள் மேலேயும் அதை நீங்கள் வைக்கும் போது தான் இந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் வந்து முடியும். ஸோ இதே மாதிரி சிலருக்கு வந்து இங்கே ஒரு தேர்ட் பர்சன் மூலியமா உங்களுடைய லவ் லைஃப்ல இல்லை ஃபேமிலி லைஃப்ல உங்களுடைய பர்சனல் விஷயத்துல வந்து ஒரு தலையீடு அப்படின்றது இருக்கு. சிலருக்கு மணி ரூபமா இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு எமோஷ்னலா இருக்கலாம். அங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரிகர் பண்றாங்க, இல்லை டார்ச்சர் பண்றாங்க, இல்லை உங்க மேல ஒரு ஜெலஸா இருக்கிறாங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ளனா கண்டிப்பா அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒர்க்கிங்லனா நீங்க வந்து அவங்கள கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்கில்ஸ் வைஸ்ல நல்லா இருக்கலாம். பட் அதுவும் வந்து உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிற போஸ்டிங் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க கூடாது, இல்ல உங்க உங்களை விட ஒரு கம்பேரிட்டிவ்லி அவங்களுக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு கிடைக்கிறதுக்கும் அது மாதிரி எல்லாம் ஒரு வே இருக்கு அப்படின்ற மாதிரி. இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் தெரியும், அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில விஷயங்கள் பிசினஸ் ரீதியாகவும் உங்களுக்கு வந்து ஒரு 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 பர்சன் மூலியமா, ஒரு மீடியேட்டர் மூலியமா கிடைக்கிற விஷயம் அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்டா அந்த அந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதா இருக்கலாம். ஸோ இது நான் சொல்ற விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப் கடந்த அப்புறம் தான் அங்கே போய் ஒரு ரீச் ஆகும். பட் இன்னொரு உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற பர்சனுக்கு வந்து டைரக்டா ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ அதனால வந்து ஏதோ ஒரு விஷயம் நடுவில் இருக்கிற மாதிரி, ஏன்னா இங்க த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வருது. ஸோ அதே மாதிரி வந்து மணி விஷயத்துல நீங்க இன்னும் வந்து ஆஹ் என்ன சொல்றது, நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணாம இல்ல, பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. முயற்சிகள் இருக்கு. சிலருக்கு வந்து டீம் ஒர்க் இருக்கலாம். அங்க வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த டீம் ஒர்க்லயும் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களால மத்தவங்களுக்கு அந்த ஒரு ஃபேவர் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களால அவங்களுக்கு அந்த ஃபேவர் கிடைக்குது, அந்த ஒர்க்கிங் கிடைக்குது, அந்த மணி வைஸ் கிடைக்குது, அந்த மாதிரி எல்லாம் இங்க இருக்கு, கனெக்டிவிட்டி இருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு லீடிங் இதுல தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க எந்த ஃபீல்டா இருக்கட்டும், ஒரு ஒரு நீ மற்றவங்களை வந்து வழி நடத்துறவங்களா தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனாலும் நீங்க நினைக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல. அதுக்காக நீங்க வந்து ஒரு ரா பொழுதா போராடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இங்க வருது. ஸோ அதனாலதான் இங்க வந்து சில டவுட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. இது நடக்குமா, சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு அந்த டைம்ல கிடைக்க மாட்டேங்குது, நாம நினைச்ச டைம்ல அது வந்து அது வந்து கிடைக்கலையே அப்படின்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கலாம். பட் இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா நடக்கும். அதுல நீங்க எவ்வளவு ஹோப் வைக்கிறீங்களோ, ட்ரஸ்ட் வைக்கிறீங்களோ, எவ்வளவு அது வந்து நேசிக்கிறீங்களோ அங்க அந்த இந்த டவுட் இல்லாம, அந்த டவுட்ஸ் இல்லாம நீங்க அது கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த சான்சஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அதர் திங் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த டைமிங் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. டைமிங் என்ன அப்படின்னா on nine eighteen twenty seven அப்படின்ற மாதிரி இந்த டேட் கொடுத்துருக்காங்க. நீங்க பாக்குறவங்க செவன் சீரீஸ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் எனக்கு அந்த வைபும் வருது. Seven sixteen twenty five date of birth இருக்கிறதுக்கும், fat number birth number seven series இருக்கிறதுக்கும், கேது தசா புத்தி நடக்கிறது நடந்துட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் அது வந்து லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம். லேண்ட், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம். சிலருக்கு வந்து விற்கணும், சிலருக்கு வாங்கணும், இல்லை எப்போ வந்து அந்த லோன்ஸ் வந்து அது எப்போ முடியும், இல்லை எப்போ வந்து அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, சிலருக்கு வந்து பிரதர் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி அவங்க மூலியமா கூட ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு ஆஹ் மிதமான ஒரு போக்கு தான் நான் சொல்வேன். இது வந்து எப்படி சொல்றதுன்னு அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு பெருசா உங்களோட கான்டாக்ட் இல்லை, அப்படி இருந்தாலும் வந்து ஒரு சண்டை வருது, இல்லை வந்து ஒரு மனசுல வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் அவங்க அங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரியும் வருது. இது வந்து மெயினா ஒரு லேண்ட் விஷயத்துல எடுத்துட்டு போகலாம், இல்லை வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் உங்க மேல ஒரு ஆஹ் ஒரு கண் வச்சிருக்காங்க, இல்லை வந்து அவங்க மேல ஒரு ஆஹ் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களோட சுச்சுவேஷன் வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து எப்படி வேணாலும் எடுத்துட்டு போலாங்க, நீங்க எப்படி வேணாலும் அதை வச்சுக்கலாம். உங்களை பத்தி ஒரு தப்பான ஒரு நோக்கம், இல்ல உங்களை பத்தி ஒரு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்ப வந்து பெருசா இங்க ஆர்கியூமெண்ட் பண்ணவும் தேவை கிடையாது. அதே மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து ஒரு விலகி இருக்கிறதும் உங்களுக்கு நல்லதுதான். ஸோ அதே மாதிரி வந்து இங்க வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா this month R next மந்த்க்குள்ள நீங்க நினைக்கிற விஷயம் கண்டிப்பா நடக்கும். முக்கியமா இது வந்து ஆஹ் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை, ரிலேஷன்ஷிப், எது வேணாலும். ஸோ முருகரை வந்து கண்டினியூஸா கும்பிடுங்க, விரதம் இருங்க, சஷ்டி விரதம் இருங்க. நல்ல விஷயங்கள் உங்க பிரார்த்தனை மூலியமா நீங்க வந்து நடத்த முடியும். ஸோ டென் ஆஃப் பென்டக்கிள்ஸா உங்களுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு வந்து டென்ஷன் ஆற டைமும் கிடையாது, இப்போ வந்து கோவப்படுற டைமும் கிடையாது. இப்போ வந்து நீங்க வந்து பிரார்த்தனை பண்ண வேண்டிய டைம், உங்களோட மேனிஃபெஸ்ட் மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய டைம். ஸோ இதுதான் நீங்க இப்ப பண்ணணும், அது வந்து கண்டிப்பா நடக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய ஹோல் ரீடிங். ஃபேமிலியை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஃபேமிலியை வந்து புரிஞ்சுக்கோங்க, அந்த பாண்டிங் பாண்டிங் கொண்டு வாங்க. ஓகே, சிவன் டெம்பிள் போயிட்டு வாங்க, சனி பகவா சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுங்க. ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் பண்ணிட்டே சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணிட்டே வந்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும், சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து கிஸ்மிஸ் பழம் வச்சுட்டே வரலாங்க. வெளியே வந்து ஒரு அஞ்சு கிஸ்மிஸ் பழம் அளவுக்கு வந்து காக்கைக்கு வந்து வச்சுட்டேலாம். ஏன்னா உங்களுடைய ப்ரெடிக்ஷனில் கடைசி வந்து காக்கா வந்து கத்துது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சனி தசா புத்தி கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில விஷயம் டிலேஸ் போயிட்டு இருக்கலாம். அதே மாதிரி வந்து உங்க முன்னோர்களுடைய ஒரு நீங்கள் பண்ணலை அப்படின்னா அது கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களால் வெளியே வர முடியும். ஓகே, ஸோ ரீடிங் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.